ஜி வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மாக் ஊழல் வழக்குல அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜ் ஒன்று வச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க, விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உச்ச நீதிமன்றம் தொடர்ச்சியா 6-7 நாட்களுக்கு மேலாக இந்த வழக்கை வந்து விசாரிச்சு வருகின்ற 23ஆம் தேதி இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி SM Subramaniam அவர்கள் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசுக்கு சாதகமா வருமா, அமலாக்கத்துறைக்கு சாதகமா வருமா தீர்ப்பு?
இந்த வழக்கு ஆரம்பிச்ச நாளிலேருந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 13 நாட்களாக வாய்தா வாங்குறது, டைம் வாங்குறது, அப்படியாக தமிழக அரசு ஓட்டிச்சு. என்ன உச்சநீதிமன்றம் போயிருக்குன்னு சொல்லி ஒரு வாய்தா எடுத்தாங்க. அடுத்தது வந்து உச்சநீதிமன்றத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஸ்டே இல்லாத கேஸ் நடத்தணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வன்மையாக கண்டிச்சது தமிழக அரசு. உடனே தமிழக அரசு நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் கேஸ்ன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, கேட்டு வந்து சொல்றோம்னு சொல்லிட்டு கடைசியில வழக்கையே நடத்தினாங்க. வாபஸ் வாங்குறோம்னு சொல்லி 12 நாட்கள் யாரு வட இந்தியர்களை இன்று கூட கேவலமாக பேசிய சார்ஜ் ஷீட்டை ஃபேஸ் நோக்கி இருக்கிற பொன்முடி அவர் அவளை பேசினவர் வந்து அந்த வழக்கறிஞர்களை, வட இந்திய வழக்கறிஞர்களை வச்சுதான் இன்னைக்கு இந்த கேஸை நடத்துறாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வாங்குறதா 40-50 லட்சத்துக்கு மேல ஃபீஸ் கொடுக்கறதா வெளியில பேசப்படுகிறது. இப்ப இவங்களுக்கு கொடுக்குற 12-13 நாள் நடந்திருக்குனாக்கா மக்களுடைய வரி பணத்துல பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், அந்த குற்றவியல் பண்ற ஜனங்களுக்கு சாதகமாக ஒரு IAS officer விசாகன்கிறவர் ஒரு வழக்கு போடுறார். அவங்க கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு போன ஆவணங்கள் தான் தப்புன்னு சொல்ல, இதெல்லாம் பழைய கதைன்னு எல்லாரும் கேட்டு முடிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி நடக்கிறச்சு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, முந்தானத்துக்கு முடிக்கிறச்ச, அதாவது குட் ஃப்ரைடேக்கு முதல்ல முடிக்கிறச்ச, நான் வந்து மேல டைம் தர முடியாது, தீர்ப்புரைக்கான நேதியை குறிப்பிட்டிருக்கேன், நான் லிஸ்ட்ல போட மாட்டேன், அதனால நீங்க எது சொன்னாலும் 2 நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த தமிழக அரசுக்கு வழக்கறிஞராகி அதுக்கு அந்த உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துல பிராக்டிஸ் பண்ற வழக்கறிஞர் அந்த இவருக்கு சொன்னாங்க, அந்த வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞருக்கு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்க. 10:30 மணிக்கு வந்தாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல பேச விடல. திருப்பி அரைச்ச மாவை அரைப்பதும்பாங்க. அதாவது அதே பாயிண்ட, இது ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் கிடையாது. அதாவது ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்னாக்க கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை வந்து பயன்படுத்தி மாற்றுதலாக செய்யப்படவில்லை, அதனால கொள்ளையடிக்கே படவில்லைங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சு முடிச்சாங்க. அது வந்து சரி சரி அதான் பேசினதான் திருப்பி பேசியிருக்கீங்க, சரி பாத்துக்கலாம்னு சொல்லி அமிச்சிட்டாரு. அமிச்சிட்டு 23ஆம் தேதி எப்படியா இருந்தாலும் இதனுடைய தீர்ப்புரை கட்டாயம் வந்து விடும் என்று முடிவு சொல்லிட்டாரு. யாரு? மூத்த நீதிபதி திரு SM Subramaniam, மாண்புமிகு மூத்த நீதிபதி திரு SM Subramaniam அவர்கள். இந்த பெஞ்சு இருவர் பெஞ்சு, இந்த இருவர் அமர்வுல வர ஆணைங்கிறது ஒருத்தருடைய ஆணையாகவும் வரலாம். இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா கவர்னருடைய செயல்பாடுகளை குறித்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க தமிழக அரசு. அதுல இருவர் அமர்வு இருந்தாலும் ஒருவர் மட்டும்தான் அந்த தீர்ப்புரை எழுதியிருக்காரு. அடுத்த நீதிபதி என்ன சொல்றாரு, ஒத்துக்கிட்ட மாதிரி கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படியும் நடக்கலாம், இல்லாட்டி 2 பேரும் மாறுபட்ட கருத்துக்களை கொடுக்கலாம். இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதே தமிழக அரசு இந்த அமர்வுல இருக்கிற மற்றொரு நீதிபதியை குறித்து அவர் செந்தில் பாலாஜிக்கு என்ன வழக்கு நடத்தும் வழக்கறிஞருடைய தம்பி, அதனால அவர் கேட்கக்கூடாதுங்கிற ஒரு தீர்ப்புரையே ஒரு அப்செக்ஷனை ரைஸ் பண்ணாங்க, எதிர்ப்பா தெரிவிச்சாங்க. அதெல்லாம் வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் நீங்க போய் அங்கேயே நடத்துங்க திருப்பி அமைச்சது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப மற்றொரு நீதிபதியாகிய திரு மாண்புமிகு நீதிபதி திரு ராஜசேகர் அவர்கள் தனியா தன்னுடைய தீர்ப்புரையை எழுதுவாரா, அல்லது மாண்புமிகு நீதியரசர் மூத்த நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் எழுதுகிற தீர்ப்புரையை ஆமோதித்து கையெழுத்திடுவாராங்கிறது முக்கியமா கவனிக்கக்கூடிய தருணம் இது. தமிழக மக்கள் இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அவர் எழுதுவார் என்று சொன்னால் அது எப்படி வரும்? அவர் வந்து மனசாட்சியாக ஒரு நீதிபதியாக செயல்பட்டு இந்த தீர்ப்புரையை எழுதுவார் என்றால் நமக்கு நிச்சயமாக தெள்ள தெளிவாக உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதே எழுப்பின குரல் என்ன என்றால், ஊழலுக்கு எதிரான யுத்தத்தை எந்த அரசுகளாக இருந்தாலும் கண்டிக்க வேண்டும், கட்டாயமாக நடவடிக்கை வேண்டும், ஏன் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஊழலுக்கு எதிரான யுத்தம்ங்கிற சமயத்துல இன்னைக்கு அமலாக்கத்துறை ஒப்படைத்த அந்த தீர்ப்புரை மற்றும் எழுத்து மூலமான வாக்குவாதம், அதையும் தாண்டி அந்த நகல்கள், முதல் தகவல் அறிக்கை அத்தனை யார் யாருக்கு பேர் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க கஸ்டடியில் இருக்கு. இது குறித்தான கட்டாயமா அந்த தீர்ப்புரையில சுட்டி காட்டப்படும். அந்த அன்னைக்கு 41 FIR, 5 சேர்ந்து 46 FIR, அதுல யார் யார் பேர் வருது, அந்த பணங்கள்லாம் எங்க பேங்க் அக்கௌண்ட்ல போச்சு, அதுக்கான உரையாடல்கள், இமெயில் பத்தி எக்ஸ்சேஞ்சு, எல்லா தகவலும் அதுல தீர்ப்புரையில கட்டாயமாக வரும். பிச்சு பிச்சு அப்படியே தரமா கிழிச்சு எழுதி எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செங்கலை உருவாங்க சொன்னாரு முன்னாள் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். இதுதான் சொன்னார் அவர். 13 செங்கல்கள் இப்ப இருக்குன்னு சொல்றாங்க. 13 செங்கல் தாண்டி எல்லா செங்கல்களும் அது எத்தனை பேர் இருக்கு அன்னைக்கு சொன்னது அமலாக்கத்துறை மூத்த வழக்கறிஞர் திரு ராஜு அவர்கள் 2 பேரை சொன்னார். ஒன்னு இப்ப இருக்கிற அமலாக்கத்துறை, இப்ப அமலாக்கத்துறை குறிப்பிட்டது இந்த சாராய பெயில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவருடைய உதவியாளர் பேர் ஒருத்தர் சொன்னாரு பிஏவை. அதை தாண்டி சில மூத்த அமைச்சர்கள் பொதுவா விட்டாங்க, உங்கள்கிட்ட இருக்கு பாத்துங்க. அந்த பெயர்கள்ல அந்த தீர்ப்புரையில தெள்ள தெளிவா இப்ப வெளியில வரும். அப்படி இருக்கும்பொழுது அவசர நிலை பிரகடனம் பண்ணணும்னு சொல்லி இந்துக்களை பாதகமாக கொலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஜெயந்திரவர் ஒரு அமர்வுல போய் கேள்வி கேட்கிறாரு. நீங்க இமீடியட்டா ஒரு நான் கேஸ் போட்டிருக்கேன், இந்த பெங்கால வந்து அவசர நிலை பிரகடனம் செய்யணும், இது ஒரு இறையாண்மை சம்பந்தம் சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றது நாங்க விசாரிக்க கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சொல்றது, அரசு சொல்லுது, உச்ச நீதிமன்றம் நீதிமன்றங்களா பயன்படும், தலையிட முடியாதுன்னு. அப்ப என்ன சொல்றாங்க, அதை நீங்க செய்யுங்க. அதே மாதிரிதான் இப்ப எதுக்கு சொல்றோம்னாக்க, இப்ப விழுந்து இந்த தீர்ப்புரையில எந்தெந்த அமைச்சர்கள் பேரை குறிப்பிட்டு எந்தெந்த அளவுக்கு அவர்கள் விளையாடி இருக்கிறாங்க நம்மளுடைய பொருளாதார பிரச்சனை இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக வரும்போது தமிழகத்திலும் அவசர நிலை பிரகடனம் செய்யக்கூடிய நிலைமைக்கு போராட்டங்கள் தொடங்கும். இது அரசியல் ரீதியா நான் பேசுறதா நினைக்க வேண்டாம். இதை இப்ப குத்தி ஏன்னா எப்படி சொல்ல போறாரு நீதிபதிங்க, என்னுடைய அனுமானம் எப்படின்னாக்க, கேட்ட விவாதங்கள் எல்லாத்தையும் வச்சு வாதங்களை குறிப்பிட்டு அவர் குறிப்பிடும் போது இவ்வளவு பேர் கரப்ஷன்ல இன்வால்வ்டுனாக்க ரெண்டு அரசுகளும் ஏன் அமைதி காத்துக்கிறீங்கன்னா உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் முன்னாள் ஆட்சி பின்னாள் ஆட்சி, முன்னாலே இருந்த அதிமுக இப்ப இருக்கிற திமுக இரண்டு பேரையும் சேர்த்து மேல் தான் அமைச்சர்கள் மேல் தான் நடவடிக்கை பாயும். அப்படி நடவடிக்கை பாயும் போது மொத்த இது வரைக்கும் 50 வருஷமா தமிழ்நாட்டில் நடந்த அரசுல நடந்த ஊழல்கள் அத்தனையும் இந்த ஒரு வழக்கிலேயே அம்பலத்துக்கு வரப்போகுது. அப்ப அம்பலத்துக்கு வரும்போது அப்ப என்ன
அதுலயும் நீதிபதி அவர்கள் அரசாங்கத்தை நோக்கி தெளிவா கேள்வி கேட்கிறாரு இல்ல, ஊழல் நடந்திருக்கிறோ இல்லையோ நீங்க விசாரிச்சிருக்கணும் இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாரு.
அவர்கள் விசாரிக்க தவறியதால் அவர்கள் விசாரிக்காமல் அந்த விசாகன் என்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அவர்களை காப்பாற்றும் விதமாக வழக்கை எங்க போடுறீங்க, இது அவமானமா இல்லையாங்கிற கேள்வியை எழுப்பினாரு. இன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து பாஸ் பண்ணி இருக்கிற மூத்த அதிகாரிகள்லாம் பதவி ஏற்பதற்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல பாக்குறாரு. அந்த மீட்டிங்ல பார்க்கும்போது ஊழலை ஒழிப்பதும் மற்றும் ஏழ்மையை ஒழிப்பதும் நமது மனதில் இருந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும். ஏன்னா கலெக்டர்களும் ஐபிஎஸ் ஆபீசர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் தான் வந்து நிர்வாகம் தான் வந்து ஒரு அரசை தூக்கி பிடிக்கும், ஒரு நாட்டை தூக்கி பிடிக்கும். அதனால கவனமாக இருக்கணும்னு சொல்றாரு. ஆனால் இங்க இருக்கிற விசாகன் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் என்ன பண்ணிருக்காங்கிறத இன்னைக்கு உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்குது. அப்ப உச்ச நீதிமன்றம் சும்மா தூங்கி விடுமா? தூங்கி விடாது. அதனால தான் தமிழக அரசுக்கு அவசர நிலை பிரகடனம் செய்வதற்கான முகாந்திரங்கள் இந்த தீர்ப்புரையின் போது வெளிப்படும் என்பது என்னுடைய ஆழ்மையான கருத்து. அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த தீர்ப்புரை வந்ததுக்கு அப்புறமா முதலமைச்சர் என்னை வந்து மத்திய அரசு எங்களை கண்ட்ரோல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் இப்ப அமலாக்கத்துறைக்கு ஒரு ஆணை வந்தால் மத்திய அரசு உயர்நீதிமன்றத்திலிருந்து மத்திய அரசு கட்டாயமாக தமிழக அரசு முதலமைச்சர் யாரா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நிலையை கையில் எடுக்கும் என்பது அவர்கள் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். அதாவது சட்டத்திற்கு இப்ப கூட நீங்க அந்த விவாதம் நடக்கிறச்ச உயர்நீதிமன்றம் தெளிவாக தெள்ள தெளிவாக சொல்லுது, நாங்க நீதிபதிகள் கூட சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். ஒரு சட்டத்தில ஒரு ஆணை பிறப்பிக்கும் போது அந்த ஆணைக்கு நாங்க கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இதுல வர ஆணையில அமலாக்கத்துறைக்கு கட்டாயமாக ஆணை பிறப்பிக்கப்படும், இதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும்படி சொல்லப்படும். அப்பொழுது அந்த வர பேர்ல வர அத்தனை பேரும் மனசாட்சி இருக்கிறவங்களா அந்த காலத்து எல்லாம் இருந்தாங்க, காமராஜர் ஆட்சி அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க அந்த மனசாட்சியாக இருந்தால் ஒரு காலத்துல லால் பகதூர் சாஸ்திரி ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு உடனே ரிசைன் பண்ணார்.
ரயில்வே துறை அமைச்சராக இருந்து. அந்த மாதிரி இவங்க மனசாட்சி இருந்தா இவங்களே ஆட்சியை கலைச்சு விடணும். கலைச்சிட்டானாக்கா அது இந்த உயர்நீதிமன்றமானது ஒரு குறிப்பிட்டது, பொதுமக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தது. என்ன சொன்னது? நாங்க இந்த கேஸை மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உன்னிப்பா கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வாக்காளர்கள் தான் ஒரு ஜனநாயக நாட்டின் அதிபர்கள்னு சொன்னாங்க. அவங்க பார்ப்பாங்க உங்களை என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு. இந்த எச்சரிக்கை தான் இந்த தீர்ப்புரிமை வந்து இந்த பொது ஜனங்களுக்கு, வாக்காளர்களுக்கு வருங்கால தேர்தல்ல வாக்குரிமையை எப்படி அளிக்க வேணுங்கிறத முடிவு செய்து, ஏன்னா ரெண்டு திமுக அதிமுக ரெண்டு பேரும் இந்த சிக்கல்ல வராங்க அப்படின்னா மாற்றத்தை எப்படி கொண்டு வரணுங்கிறதையும் ஒரு பொதுஜனமாக, அரசியல் இல்லாம ஒரு பொதுஜனமாக, ஒரு மூத்த வழக்கறிஞராக நாங்க அத்தனை பேரும் சிந்தனை பண்ணணும். நம்மளுடைய பொருளாதாரம் இவ்வளவு சிதைந்து போயிருக்கே, இனிமேல் இது திருத்துவதற்கான நடவடிக்கை இதை கையில எடுக்கணுங்கிறத இந்த 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு அடிமையாகாம இன்னைக்கு அதுல இருந்து எடுக்கிற பணத்தை எடுத்து 15 லட்சம் கூட கிடைக்கல, ஒரு ஒரு லட்சம் கூட ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சுரண்டல் பண்ற நடத்தப்பட்டிருக்கிறது என்று வரும் என்று மறைமுகமாக நமக்கு தகவல் வருகிறது. நான் அதை உறுதிப்படுத்த விரும்பல, ஏன்னா அதெல்லாம் நம்ம அபிஷியலா சொல்லக்கூடாது. அப்படி விதமான ஒரு தீர்ப்புரையை, பிரம்மாண்டமான தீர்ப்புரையை எதிர்பார்க்கலாம். 23ஆம் தேதி மரண ஓலம் அப்படிங்கிறது இப்பயே ஆரம்பிச்சிருச்சு அறிவாலயத்துல நினைக்கிறேன். அதனால அது உறுதி செய்யப்படும் 23ஆம் தேதி 10:30 மணிக்கு.
அப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி அறிவாலயத்தின் செங்கல் உருவப்படும்ன்றதை நம்ம எடுத்துக்கலாமா?
செங்கல் ஒரு செங்கல் எங்க ஒரு செங்கல் நீங்க அதுல மூத்த அமைச்சர்கள் பல அமைச்சர்கள்னு சொல்லி யார் சொல்றாங்க? அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர் திரு ராஜு. அப்படின்னா மொத்த எல்லா மினிஸ்டர்ஸும் வராங்கன்னா அறிவாலயமே இடிக்கப்பட வேண்டும், அரசே கவுக்கப்பட வேண்டுங்கிற நிலைமைக்கு வருது, டிஸ்மிஸ் பண்ணணுங்கிற. இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? நீங்க 356 அந்த இறையாண்மை பதிவை கொண்டு சிம்பிளா இந்திரா காந்தி அவர்கள் பண்ண மாதிரி எல்லாம் நீங்க வந்து கலைக்க முடியாதுன்னு அது ஒரு தீர்ப்புரையை முன்னுதாரணமா கொடுத்தது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊழல்ல வந்து அத்தனை அமைச்சர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற போது ஒரு அரசாங்க ஊழியர் கைது செய்யப்பட்டால் உடனே அவருக்கு சஸ்பென்ஷன் ஆயிடும். சஸ்பென்ஷன்னா அவர் பதவியை நீக்கப்பட வேண்டும், தன்னுடைய பதவியை துறக்கிறார். எல்லா அமைச்சர்களும் திறந்து பிறகு அரசு எங்க இருக்கும்? இதைதான் நாங்க சொல்றோம். அதுதான் அவர் செங்கல் வந்து எடுக்க உருவி உருவி என்ன ஆகும், தன்னால இடிஞ்சு போயிடும் மறைவாலயம்னு சொன்னாரு. அதுதான் உள் அர்த்தம், அதான் சட்டப்படி இதான் அர்த்தம். அதனால அத்தனை பேரும் ரிசைன் பண்ணனாக்கா ஆட்சி எங்க இருக்கிறது, அரசு எங்க இருக்கிறது? இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டு வாக்காளர்களுக்கான இந்த தேர்தலுக்கு நம்மளுடைய வரி பணத்தை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய பொதுஜன நாட்டுல ஜனநாயக ரீதியா தேர்தல் அனுப்பிச்சு அவங்களை அமைச்சு வச்ச போது இவங்க இப்படி செய்யறாங்க. இன்னொன்னு சொல்ல விரும்புறோம், நம்மளுடைய இறையாண்மைப்படி வாக்காளர்கள் தான் ஜனநாயகத்தின் எஜமானர்கள் என்பது உயர்நீதிமன்றம் சொல்றது உண்மை. நம்ம தான் எஜமானர்கள், அவர் நம்மளுடைய ஏஜெண்டுகள். அதனால ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி அதிகாரிகளும் சரி நம்மளுடைய வரி பணத்துல வாங்குறதுனால நம் பொதுமக்களுடைய கண்ட்ரோல் அவங்க இருக்காங்க. அதுதான் உண்மையானது. அவங்க கட்டுப்பட்டுதான் ஆகணும். இதுதான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். பெரும் விழாவாக பொதுமக்கள் இந்த ஊழிய லஞ்ச லாவண்யத்தை திளைத்த அமைச்சர்கள் அத்தனை பேரும் பேர் வரச்ச நம்ம ஜனநாயகத்தினுடைய புரட்சியாக ஒரு நாளாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.